அன்புக்குரிய T N P S C போட்டித் தேர்வர்களை, நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேங்க. நாளை, அதாவது ஜூலை பதினாலு ஞாயிற்றுக்கிழமை, SATHYA IAS ACADEMY சார்பாக ஒரு முப்பெரும் விழா நடத்த நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இந்த முப்பெரும் விழாவானது எது குறித்து என்றால், சமீபத்தில் நடந்து முடிந்த group two, group two A கலந்தாய்வில் Sathya IAS academy மாணவர்கள் நூற்றி பதினாறு பேர் வெற்றி பெற்று பணி ஒதுக்கீட்டு ஆணை பெற்று வந்துள்ளார்கள். அவர்களை பாராட்டும் விதமாகவும் Sathya IAS academy ஈரோட்டில் நிறுவப்பட்டு பத்தாண்டுகள் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதை கொண்டாடும் வகையிலும் புதிய பயிற்சி வகுப்பு துவக்க விழாவும் இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து முப்பெரும் விழாவாக நாளை நடத்த நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மதிப்பிற்குரிய ஐயா திரு இறையன்பு ஐயா ஐயா அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார். இறையன்பு ஐயா அவர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. போட்டித் தேர்வுக்கு தயார் செய்பவர்கள், அது எந்த போட்டித் தேர்வாக இருப்பினும், அது எந்த காலமாக இருப்பினும், அந்த காலமாக இருந்தாலும் சரி, காலமாக இருந்தாலும் சரி, அல்லது இனி வரும் காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் போட்டித் தேர்வு எழுதுபவர்களின் ஆதர்ச புருஷனாக விளங்கும் ஐயா திரு இறையன்பு அவர்கள் சிறப்பு விருந்தினராக வர சம்மதம் தெரிவித்துள்ளார். அவரது கரங்களினால் வெற்றி பெற்றவர்களுக்கான பாராட்டு கேடயம் வழங்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். அதன் பிறகு அவருடைய சிறப்புரை ஆற்ற உள்ளார்கள். உங்கள் அனைவருக்கும் தெரியும், Sathya IAS academy பொதுவாகவே வெற்றி பெற்றவர்களுக்கு முறையான அங்கீகாரத்தையும் முறையான பாராட்டுகளையும் ஒவ்வொரு முறையும் வழங்கி வருவது. இது மூன்றாவது பெரும் விழா. Sathya IAS academy நடத்தும் மூன்றாம் முப்பெரும் விழா. முதலாம் முப்பெரும் விழாவில் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். அதுவும் உங்களுக்கு தெரியும். இரண்டாம் பெரும் விழாவில் ஓய்வு பெற்ற IPS அதிகாரி ரவி டிஜிபி அவர்கள் மற்றும் விஜய் டிவி புகழ் நீயா நானா கோபிநாத் அவர்கள், இந்து பத்திரிகையின் நடுப்பக்க கட்டுரை ஆசிரியர் திரு சமஸ் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாம் முப்பெரும் விழாவை சிறப்பித்திருந்தார்கள். அதுவும் உங்களுக்கு தெரியும். மூன்றாம் முப்பெரும் விழாவான அது நாளாவது நாளை நடக்கக்கூடிய மூன்றாம் முப்பெரும் விழாவில் ஐயா திரு இறையன்பு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார். ஆகவே போட்டித் தேர்வர்களாகிய நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விழா சத்தியமங்கலம் ரோட்டில் உள்ள ஈரோடு பேருந்து நிலையம் அருகே சத்தி ரோட்டில் உள்ள ரத்னா ரெசிடென்சியில் நாளை நடைபெற உள்ளது. விழா துவங்கும் நேரம் மதியம் மூன்று மணி. அன்புக்குரிய போட்டித் தேர்வர்களை இந்த விழாவில் கலந்து கொண்டு பயன்பெற உங்களை அனைவரையும் இந்த காணொளி வாயிலாக உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.